மனத்துணிவு மிக்க Ganeshamurthi மருந்து குடித்து விட்டார் என்று சொன்னதும் தலையில் இடி இறங்கியதைப் போல் ஆகிவிட்டதாகவும் அவரது இறப்பில் உண்மையை அறிந்து கொள்ள அவரது உறவினர்களிடம் கேட்டறிய வேண்டும் என்றும் மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko உருக்கமாக தெரிவித்தார்.
அவருடைய மகளையோ அவரது மகனையோ அங்கே இருக்கக்கூடிய கட்சி தோழர்களையோ மாவட்ட செயலாளரையோ கேட்டால் அது உண்மை என்ன என்பது அப்பொழுதுதான் தெரியும். அப்படி வாழ்ந்த அவர் இந்த இன்னும் பல ஆண்டுகள் வாழ வேண்டிய Ganeshamurthi இப்படி எங்களை நட்டாற்றிலே விட்டுவிட்டு போவதைப் போல போவார் என்று நினைக்கவே இல்லை. நானும் அவரும் சிறையிலே பத்தொன்பது மாத காலம் இருந்துவிட்டு நான் போட்டியிடவில்லை, அவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்ற போது அங்கே வெள்ளகோயில் பகுதியிலிருந்து மூன்று பஸ்களிலே வேலூர் சிறைச்சாலைக்கே வந்தார்கள். வந்து கண்ணீர் வடித்தார்கள் தோழர்கள். நான் அவர்களை சமாதானப்படுத்தி அனுப்பினேன். அவர் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை. இதெல்லாம் அரசியலில் நான் நிறைய தடவை தோற்கவும் செஞ்சிருக்கேன், இதை பற்றியெல்லாம் நம்ம வருத்தப்படக்கூடாது என்று சொல்லக்கூடிய மனோநிலையிலே தான் Ganeshamurthi அவர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு அவர் மறைந்தார் என்ற செய்தி என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர் மருந்து குடித்தார் என்ற செய்தியவே தாங்கிக் கொள்ள முடியும். அவ்வளவு மன உறுதி வாய்ந்தவர், நெஞ்ச துணிவு கொண்டவர், எதை பற்றியும் கவலைப்படாதவர். இத்தனை ஆண்டுகள் இடையிலே எந்த பதவியும் இல்லை என்று அவர் கவலைப்பட்டதும் கிடையாது. அப்படிப்பட்ட Ganeshamurthi அவர்கள் என்றைக்கும் திராவிட இயக்க சரித்திரத்தில் கொங்கு மண்டலத்திலே அழியா புகழோடு ஒரு நட்சத்திரமாக என்றைக்கும் திகழ்வார் என்பதை இந்த நேரத்திலே வேதனையோடு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் இளைஞர்கள் சார்பிலும் விவசாயிகள் சார்பிலும் அவருடைய மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை கண்ணீரோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.